Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட January 11 Saturday episode. இன்றைக்கி எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, காரில் வந்து வேண்டுதலுக்காக கூட்டு போகிறேன்ட்டு ஜூஸில் மயக்க மருந்தை கலந்து குடிக்க வச்சு அவளை மயக்கம் போட வச்சு அவன் வந்து தப்பாக நடந்துக்க ட்ரை பண்ணுறான். அந்த நேரத்தில் வந்து கரெக்டாக வந்து அன்பு வந்து கதிருக்கு கால் பண்ணி நான் லைவ் லொக்கேஷன் அனுப்புகிறேன், ஃபாலோ பண்ணிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லி கூப்பிட்றான். அவனும் வர்றான். என்ன ஏதுன்னு கேட்காம வேகமாக வர்றான். அவள் போய் ஒரு இடத்துல நின்றுறாங்க. அவங்க கார் வந்து எங்கேயோ போயிடுது. ஆட்டோவில் ஃபாலோ பண்ணிட்டு வரப்போ வந்து அன்பு வந்து ஆட்டோவில் ஃபாலோ பண்ணிட்டு வரப்போ வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. தேடிட்டு நின்றுட்டு இருக்கிறான். கரெக்டாக வந்து கதிரும் வந்துடுறான். அந்த இடத்துக்கு ரீச் ஆகி அந்த இடத்துல வந்து சொல்கிறா, இந்த மாதிரி வந்து அன்பு வந்து சொல்கிறா கதிர்கிட்ட, அனு வந்து அவங்க கூட வந்து ராஜேஷ் வந்து ஏமாற்றி கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல அவங்க வேகமாக போகிறாங்க. எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத தெரியல, கண்டுபிடிச்சிட்டாங்க. அவன் வந்து ஒரு மோனோலாக் மாதிரி வந்து தனியாக பேசிகிட்டு இருக்கான் மயக்கமாக இருக்கிற அன்புக்கிட்ட. ஏண்டி நீ என்னை ஏமாத்தலைன்னா நான் வந்து இப்படி மாறி இருப்பேனா, என்னை இப்படி கெட்டவனாக்கிட்டியேடி அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் வந்து மோனோலாக் மாதிரி பேசிகிட்டு இருக்கான். அந்த டைமில் கரெக்டாக வந்து அணு வந்து மயக்கம் போட்டுட்ருக்கிறா அப்படின்னு தெரிஞ்சே வந்து தப்பான அந்த ட்ரை பண்ணுறப்ப கதிர் வந்து எட்டி உதச்சி அவனை வந்து அடித்து லாக் பண்ணி கயித்தை கட்டி கயிறை வந்து கட்டி அவனை வந்து மரத்தில் லாக் பண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். அந்த இடத்துல வந்து அன்பு வந்து அணுவை எழுப்பி, ஏம்மா இவனை போய் நம்பினியாம்மா அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கான்.
அணுவை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அணுவோட வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. கதிரும் அன்பும் கூட்டிகிட்டு போயிட்டு, நீ வந்து எதுக்கு இப்படி உங்கள் அண்ணனை வந்து இவ்வளோ தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறது தெரியல. உங்கள் அப்பா வந்து பிரிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி தானே வந்து நீ வந்து உங்கள் அண்ணனை வந்து ஒதுக்கி வச்சுருக்க. உங்கள் அப்பா ஏன் வந்து இவ்வளோ நாளாக உன்னை பார்க்கவே வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாரு. அதுக்கு அவர்கிட்ட வந்து அன்புக்கிட்ட அணுகிட்ட வந்து ஒரு பதிலே இல்லை. உங்கள் அப்பாவுக்கு இன்னொரு ஃபேமிலி இருக்கலாம், அதனால தான் வந்து உன்னை பார்க்க வராமல் இருக்கலாம். உங்கள் அம்மா மேலேயும் உங்கள் அண்ணன் மேலேயும் வந்து உங்கள் அண்ணன் அடிச்சிட்டாங்க அப்படிங்கிறனால கூட உங்கள் அண்ணனை பார்க்காம இருக்கலாம். உங்கள் அம்மா கூட சண்டை அப்படிங்கிறனால உங்கள் அம்மாவை பார்க்காம இருக்கலாம். உன்னையே பார்க்காம இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விக்கு அவர்கிட்ட பதில் இல்லை. ஸோ இப்போ இந்த இடத்துல ஒன்று ரியலைஸ் பண்ணுறா, அண்ணன் காட்டுற அன்பு ரொம்பவே பெருசு அப்படின்ட்டு ரியலைஸ் பண்ணி அவங்க அண்ணன் கதிரை வந்து கட்டி பிடிச்சிக்கிறா. ஸோ இந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க அப்படின்றக்க இப்படிதாப்பா இன்றைக்கி எபிசோடு இருந்தது. இன்றைக்கி எபிசோட் ரொம்பவே நல்லா இருந்தது, பார்க்குறக்கே ஹோல்சமாக இருந்தது. நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது, மண்டே எபிசோடு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ மண்டே எபிசோடுக்காக யாரெல்லாம் வெயிட் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ரோமோ வேறு நாளைக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்ட்டு இருக்கேன். அந்த ப்ரோமோ பார்க்குறக்கே நான் ரொம்ப வெயிட் பண்ணிருக்கேன். நான் வந்து இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஒரு க்ளூவே இல்லாமல் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. ஸோ இப்படி தான் வந்து இன்றைக்கி எபிசோட் இருந்தது. இன்றைக்கி எபிசோட் யாரெல்லாம் பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.